Praise the Lord. Hallelujah. உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துக்கிறேன். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலம் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் பெரிய மாற்றங்களை இந்த நாட்களிலே, இந்த புது மாசத்திலே நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு பகுதியும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தமாக தேவன் கொடுத்த வார்த்தையை நாம் தீர்க்கமாய் பார்த்து ஜெபிக்க போகிறோம். இந்த நாளிலே நாம் வேதத்திலிருந்து ரோமர்களின் நிருபம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தை இன்றைக்கு தேவன் நம்மோடு கூட பேசுகிறார். இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறாலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோமே. இவை எல்லாவற்றிலேயும் என்ற ஒரு வார்த்தை அப்போஸ்தலனாகிய பவுல் பரிசுத்தாவின் மூலமாக நம்மோடு பேசுகிறார். அதற்கு முந்தின வசனத்தை வாசிக்கும் பொழுது முப்பத்தி ஆறாவது வசனம், கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ என்றெல்லாம் வரிசையாய் அவர் அவருடைய ஒரு ஒரு வைராக்கியத்தை சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில நிறைய கவலை, இதுவரைக்கும் தோல்வி, பலவீனம், துக்கம், பாடுகள் பலவிதத்திலே நம்முடைய குடும்ப வாழ்க்கைக்கு எதிராக, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எதிராய், தனிப்பட்ட வாழ்க்கைக்கு எதிராய் போராடி கொண்டிருக்கலாம். இவை எல்லாவற்றிலேயும் இவை எல்லாவற்றில் நாம் இதுவரைக்கும் கடந்து வந்த, இதுவரைக்கும் நாம் சந்தித்த, இதுவரைக்கும் நம்மோடு போராடின அவ்வளவு காரியத்திலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே, அல்லேலூயா, நம்மை ஒருவர் அன்பு கூறுகிறார். எல்லாருடைய அன்பு அற்று போனாலும் ஒருவருடைய அன்பு, இயேசு கிறிஸ்துவின் அன்பு மாறாததா இருக்கிறது. ஆகவே நாம் அந்த அன்பிலே ஜெயம் கொள்கிறவர்களாக இருக்கிறோம். அந்த அன்பின் வார்த்தை, வேத வார்த்தையின் வழியாக நமக்கு ஒரு ஜெயம் உண்டு. ஒவ்வொரு முறை சோர்ந்து போகும்போது, ஒவ்வொரு முறை பலவீனப்படும் பொழுது, குழப்பமாய் இருக்கும் பொழுது, என்ன முடிவெடுப்பது என்று தெரியாமல் தோற்றுப்போன நிலைமையில் இருக்கும் பொழுது, சரியாய் கர்த்தர் நம்மோடு பேசுகிற ஜீவனுள்ள வார்த்தை பாருங்கள். அந்த சத்திய வசனத்தை நாம் பிடித்து கொள்ளும் பொழுது அது ஒரு ஆவின் பட்டயமாய் நமக்கு வெளிப்படுகிறது. அந்த பட்டயத்தினாலே நாம் ஜெயம் கொள்ளுகிறோம். அல்லேலூயா. பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதிருங்கள். நமக்காக தேவன் எப்பொழுதுமே ஜீவனுள்ள வார்த்தையை, தீர்க்க தரிசன வார்த்தையை, வாக்குத்தத்த வார்த்தையை வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் ஜெபிக்கும் பொழுது கல்வாரி சிலுவை நோக்கி அங்குதான் கர்த்தர் ஜெயம் எடுத்தார், சாபங்களை முறித்தார்.
வியாதிகளை நோய்களை சுமந்து தீர்த்தார். பாவங்களை எல்லாம் தன்மேல் சுமந்து அவர் நமக்காக பலியானார். அவருடைய காயங்களிலே நாம் சுகமாகிறோம். அவருடைய திரு ரத்தத்தினாலே நம்முடைய பாவங்கள் கழுவப்பட்டு நம்மை கர்த்தர் பரிசுத்தமாக்குகிறார். சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்கு எத்தனையோ யுத்தங்கள் இருக்கலாம், பாவ சோதனைகள் இருக்கலாம், வேதனைகள், பற்றாக்குறைகள், முன்னேற முடியாத சில தடைகள் இருக்கலாம், எப்பொழுதும் எங்கும் தோற்று போன நிலைமை இருக்கலாம், அல்லது தோற்று போன எண்ணங்கள், தோல்வி மனப்பான்மைகள் இருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். சிலுவை நோக்கி பார்க்கும் பொழுது இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறாளே, அல்லேலூயா, அவ்வளவு நேசத்தின் தேவன் நமக்காக ஜீவனை கொடுத்து ஜெயமெடுத்த தேவன், பாதாளத்தையும் மரணத்தையும் சாபத்தையும் சாத்தானை ஜெயித்து உயிரோடு எழுந்தவரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது நாம் ஜெயம் கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோம். இப்பொழுதும் சோர்ந்து போகாமல் கண்களை மூடி ஜெபிப்போமா? குறிப்பா வாலிப பிள்ளைகள் எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் மாறுவோம். பரலோக பிதாவே, முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக என்ற வார்த்தையின்படி இந்த மாத வாக்குத்தத்தத்தின்படியே நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுது சோர்ந்து உடைந்து நொறுங்கி தோல்வி மனப்பான் வேதனையில, வியாதியில, பண கஷ்டத்திலே, கடன்ல, ஆண்டவரே வேலை இல்லாத பிரச்சனையில, மனம் கலங்கி குடும்ப உறவிலே பாதிக்கப்பட்ட சூழ்நிலையிலே, ஆண்டவரே வேலையில கஷ்டத்திலே, வேலை பளுவில, வேலை செய்ய முடியாதபடி சில பிரச்சனைகளிலே, போராட்டங்களிலே, ஆண்டவரே பிரிவினைகளிலே, பலவிதமான வனாந்தர சூழ்நிலையிலே, பாவ சோதனையிலே கட்டப்பட்ட ஒவ்வொருவரையும் ஒப்புக்கொடு ஜெபிக்கிறோம்ப்பா. இப்பொழுது விசுவாசத்தோடு ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எல்லாவற்றிலேயும் நீர் அன்பு கூறுகிறார் என்பதை வெளிப்படுத்தி, தைரியப்படுத்தி, ஆறுதல் படுத்தி, சகாயம் பண்ணும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. உம்முடைய அன்பு எல்லாவற்றிலும் ஜெயம் கொடுக்கிறபடினால் இந்த அந்த ஆண்டவரே அந்த அன்பினாலே பாவங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்தி ரட்சிக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. அதோடு கூட ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய ஆவியின் பட்டயமாக வேத வசனத்தின்படியே வெற்றியை கொடுப்பீராக. ஜெயம் கொடுக்கிற தேவனாய் வெளிப்பட்டு ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிக்கும் பொழுது அந்த ஜெயத்தை கட்டளையிடும்படி வார்த்தையின் வழியாக வல்லமை வெளிப்படட்டும் என்று ஜெபிக்கிறேன். காயம் கட்டும், ஆறுதல் படுத்தும், பலப்படுத்தும், சோர்ந்து போகாதபடி கர்த்தர் மாற்றி தரும்படி ஜெபிக்கிறோம். அதோடு கூடும் பாதையிலே ஆண்டவரே நாங்கள் இப்பொழுது சரியாக ஆண்டவரே ஜெயத்தை பெற்றுக்கொள்ள உம்முடைய பாதத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. ஒவ்வொருவர் இப்பொழுது தொடும், ஒவ்வொரு குடும்பத்தை தொடும், ஒவ்வொருவருக்கும் வெற்றியை கட்டளையிடும்படியாய் ஒரு ஜெப வல்லமை ஊற்றுவீராக. ஜெபமே ஜெயம் என்று நாங்கள் பார்க்கிறோம். அந்த ஜெயத்தை இப்பொழுது கட்டளையிடுவீராக. நாம் நம்மில் அன்பு கூறுவராலே முற்றும் ஜெயங்கொள்கிறவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னபடி ஒன்றுத்திலையும் தோற்று போகாதபடி ஒவ்வொரு குடும்பத்தையும், ஒவ்வொரு வாலிப பிள்ளைகள், ஒவ்வொரு வேலையும், ஒவ்வொரு ஆவிக்குரிய வாழ்க்கை ஊழியத்திலும் இனி முற்றும் ஜெயம் பெற கர்த்தர் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவரோடும் உதவி செய்யும்படி இறங்குவீராக, இறங்குவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து ஜெயம் தாரும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தொடர்ந்து ஜெபிப்போம், ஜெயம் கொள்ளுவோம். ஆமென்.